இந்த பசங்களா காலா காலத்துல ராஜதந்திரத்தை கத்துக்கிட்டு பொழைக்கிற வழியை பாருங்க. என்னவா சரிமா சாரிமா அவ்வளவே தான். ரிலேஷன்ஷிப்குள்ள சண்டை வருது, அந்த ரிலேஷன்ஷிப்பை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும். அதை விட சண்டைக்கு அப்புறமா நடக்கிற கொஞ்சல் கலந்த கெஞ்சல், எவ்வளோ திமிரு. இனிமே அவளே வந்து பேசினாலும் நம்ம பேசக்கூடாது. பசங்க சும்மா கெத்தா பத்து பேர் முன்னுக்க சொல்லுவோம், ஒரு மணி நேரம் தான் ஆகும். ஐயோ இருந்துருவா போலயே, திமிரு பிடிச்ச பிடிவாதக்காரியாச்சே. குழந்தைங்க விளையாடுற கேஸ் பலூனை கேட்டே நாள் முழுக்க பேசாம இருந்தவ தானே. இந்த பாரு, வர வர ஓவரா போய்கிட்டு இருக்க. ஓரளவுக்கு மேல டென்ஷன் வந்துச்சுன்னா டக்கு புக்குன்னு காலில் விழுந்துட்டு தப்பே பண்ணாம இருந்தாலும் தப்பு தாமா மனுச்சுக்கோன்னு கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். இந்த சப்ப மேட்ருக்கு போய் சும்மா சும்மா மூஞ்சியை திருப்பி கோச்சுக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? உங்களுக்கு மட்டும் இது நடக்கல, அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், அப்படித்தான் இருக்கும். அன்போ அதட்டலோ காதலோ அத்தனைக்கும் அவளுக்கு அவனே, அவனுக்கு அவளே. ஐஸ் வைக்கிறதுக்கு எவ்வளோ மானங்கெட்டு தெரிய வேண்டியதா இருக்கு.